இது பாருங்கள், பிரிண்டடு வளகாப்பு வளையல்ல இருக்கிறதுல பெரிய சைஸ் வந்துருக்கு பாருங்கள். நம்ம எப்போதுமே ரெண்டு எட்டு தான் பெருசு, ரெண்டு பத்து பெருசு மாதிரி அதை விட பெருசு பாருங்கள். ரெண்டு புள்ளி பன்னெண்டு பாருங்கள், நம்பர் தெரியுது பாருங்கள். ரெண்டு புள்ளி பன்னெண்டு சைஸ் இது. இது வளகாப்பு வளையல் பிரிண்ட் வளையல வந்து ரெண்டு புள்ளி ப பன்னெண்டு சைஸு இருக்கிறதுலே பெரிய சைஸ் இதுதான் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு ரெண்டு புள்ளி பத்து, ரெண்டு புள்ளி எட்டு. இது பாருங்கள், எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு வளையல எடுத்து கல்லையே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு புள்ளி ப பன்னெண்டு சைஸு, பெரிய சைஸ், இருக்கிறதுலே பெரிய சைஸ் பாருங்கள். இது உங்களுக்கு பார்த்தாலே அளவு தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ரெண்டு புள்ளி பன்னெண்டு ஒரு தாராளமாக பெரிய கை இருக்கிறவங்க போட்டுக்கலாம். இது ரொம்ப ரேர் சைஸ் ரெண்டு புள்ளி பன்னெண்டு. ரெண்டு புள்ளி பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வருது பாருங்கள். Light green, sky blue, dark green, red, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டார்க் ப்ளூ. ஒரு ஆறு கலர் வருது பாருங்கள். இது வ வளகாப்பு வளையலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ்லேருந்து கிடைக்கிது நம்மக்கிட்ட. ரெண்டு சைஸ்லேருந்து ரெண்டு புள்ளி பன்னெண்டு வரைக்கும் எல்லா சைஸ், சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைஸுமே கிடைக்கிது உங்களுக்கு. வந்து இது வந்து கோயிலுக்காக கேட்டிருந்தாங்க, வளகாப்பு கிடையாது, கோயிலுக்காக கேட்டிருந்தாங்க. இருக்கிற எனக்கு ரொம்ப ப ரெண்டு பதினாலு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டு பதினாலு சைஸே கிடையாதுங்க. நான் ரெண்டு பன்னெண்டு பன்னெண்டு வாங்கிக்கங்க, இது இதான் லாஸ்ட் சைஸ்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். சரி, ஒரு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த ஒரு பாக்ஸ் வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். ரெண்டு புள்ளி பன்னெண்டு தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு புள்ளி பன்னெண்டு நம்மள்ட்ட அவைலபிள் சைஸ் இருக்குது. ரெண்டு புள்ளி பன்னெண்டு ரேர் சைஸு தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு டூ டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆயிரும். நம்ம சிங்கிள் டஜனாக இருந்தாலும் சரி, ஒரு பாக்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். Thank you.